அனைத்து ஆன்மீக நண்பர்களுக்கும் என் அன்பு வணக்கம். இன்று மே பதினெட்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து தமிழ் வைகாசி நான்கு ஞாயிற்றுக்கிழமை. நல்ல நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரை, மாலை மூன்று முப்பது மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து முப்பது மணி முதல் பதினொன்று முப்பது மணி வரை மற்றும் ஒன்று முப்பது மணி முதல் இரண்டு முப்பது மணி வரை. ராகு காலம் நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை. யமகண்டம் பன்னிரண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. குளிகை காலம் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இனி பனிரெண்டு ராசிகளுக்குண்டான பலன்களை பார்ப்போம். மேஷம், இன்று சவாலான பணிகளை செய்து முடிப்பீர்கள். பிரபலமானவர்களின் சந்திப்பு ஏற்படும். உறவுகளின் வழியில் ஆதாயம் ஏற்படும். அரசு தொடர்பான காரியங்களில் இருந்து வந்த தாமதங்கள் விலகும். வியாபாரத்தில் புதுவிதமான சூழல் உண்டாகும். பணி சார்ந்த முயற்சிகள் பலிதமாகும். திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். நன்மை நிறைந்த நாள். இன்று நம்பிக்கை நிறைந்த நாள். உங்கள் இலக்குகளை அடைய தைரியம் மற்றும் உறுதியை வளர்த்து கொள்ள வேண்டும். மொத்தத்தில் வளர்ச்சி காணப்படும். இது உங்கள் தன்னம்பிக்கையை அதிகரிக்கும். வேலை மற்றும் தொழில். இன்று உங்கள் பணிகளை புத்துணர்ச்சியுடனும் உற்சாகமுடனும் மேற்கொள்வீர்கள். உங்கள் திறமைகளை மேலதிகாரிகள் மதிப்பார்கள். காதல் மற்றும் திருமண வாழ்க்கை. உங்கள் துணையுடன் இனிமையாக பேசுவீர்கள். உங்கள் துணையிடம் அன்பான உணர்வுகளை வெளிப்படுத்துவீர்கள். நிதி நிலைமை. பணப்புழக்கம் அதிகமாக இருக்கும். இன்று அதிர்ஷ்டம் நிறைந்து காணப்படும். உங்கள் நிதிநிலை உயரும். ஆரோக்கியம். இன்று தேக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். திடமான மனநிலையுடனும் காணப்படுவீர்கள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம். நட்சத்திர பலன்கள். அஸ்வினி சந்திப்பு ஏற்படும். பரணி தாமதங்கள் விலகும். கிருத்திகை வாய்ப்புகள் கிடைக்கும். ரிஷபம், இன்று தெய்வ சிந்தனை மனதளவில் மேம்படும். தனவருவாயில் ஏற்ற இரக்கம் உண்டாகும். எதிர்பாராத ஆரோக்கியம் சார்ந்த செலவுகள் உண்டாகும். நிர்வாகம் சார்ந்த பணிகளில் நிதானத்துடன் செயல்பட வேண்டும். நீண்ட நாள் பிரச்சனைகளுக்கு முடிவு உண்டாகும். மனதில் எதிர்கால சேமிப்புகள் தொடர்பான சிந்தனைகள் அதிகரிக்கும். ஓய்வு நிறைந்த நாள். எதிர்மறை விளைவுகளை தடுக்க இந்த எந்த செயலையும் தொடங்குவதற்கு முன் கவனமாக இருக்க வேண்டும். உங்கள் இலக்குகளை அடைவதில் தாமதங்கள் காணப்படும். நட்பலன்கள் காண்பதற்கு பொறுமை அவசியம். வேலை மற்றும் தொழில். பணியிடத்தில் ஏதுவான சூழ்நிலை இருக்காது. இன்று பணிகள் அதிகமாக காணப்படும். உங்கள் பணிகளை திட்டமிட்டு ஒழுங்கமைப்பது அவசியம். காதல் மற்றும் திருமண வாழ்க்கை. கவனமற்ற வார்த்தைகளின் காரணமாக உறவின் நல்லிணக்கம் பாதிக்கப்படும். விஷயங்களை லேசாக எடுத்துக்கொண்டு உங்கள் துணையுடன் மகிழ்ச்சியாக இருப்பது சிறந்தது.
நிதிநிலைமை. நிதிநிலைமை திருப்திகரமாக இருக்காது. கூடுதல் செலவினங்கள் காணப்படும். ஆரோக்கியம். கண்களில் எரிச்சல்கள் ஏற்படலாம். தகுந்த மருத்துவம் மேற்கொண்டால் நலமுடன் இருக்கலாம். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். நட்சத்திர பலன்கள். கிருத்திகை சிந்தனை மேம்படும். ரோகிணி நிதானம் வேண்டும். மிருகசீரிஷம் சிந்தனைகள் அதிகரிக்கும்.
மிதுனம், இன்று விளையாட்டான பேச்சுக்களை குறைத்துக் கொள்ளவும், மற்றவர்களை எதிர்பார்த்து இருக்காமல் இருப்பது நல்லது. எதிலும் பதற்றமின்றி செயல்படவும். சிறு சிறு அவப்பெயர்கள் ஏற்பட்டு நீங்கும். முதலீடு சார்ந்த செயல்பாடுகளை தவிர்க்கவும். கல்வி பணிகளில் சிறு சிறு குழப்பம் தோன்றி மறையும். பொறுப்புகள் மேம்படும் நாள். இன்று அமைதியாக கட்டுப்பாட்டுடன் இருக்க வேண்டும். இதனால் செயல்கள் சுமூகமாக நடக்கும். அனுசரித்து நடந்து கொள்ளுங்கள். முக்கிய முடிவுகள் எடுப்பதை தவிர்த்திடுங்கள். வேலை மற்றும் தொழில், உங்கள் கீழ் பணிவோருடன் மோதல்கள் காணப்படும். பணிகள் சுமூகமாக நடக்க பதட்டத்தை தவிர்த்தல் நல்லது. காதல் மற்றும் திருமண வாழ்க்கை, உங்கள் துணையிடம் அகந்தை போக்கை தவிர்த்திடுங்கள். இந்த உணர்வினால் உறவில் மகிழ்ச்சி நிலவாது. நிதிநிலைமை, செலவுகள் அதிகமாவதை காண்பீர்கள். நிதியில் ஸ்திரத்தன்மை ஏற்படுத்த உங்கள் செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டும். ஆரோக்கியம், நீங்கள் ஆரோக்கியமாயிருக்க உணவில் கவனம் தேவை. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வதன் மூலம் குணம் பெறலாம். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறம். நட்சத்திர பலன்கள். மிருகசீரிஷம் பேச்சுக்களில் கவனம் வேண்டும். திருவாதிரை பதற்றமின்றி செயல்படவும். புனர்பூசம் குழப்பம் மறையும்.
கடகம். இன்று குழந்தைகளின் எண்ணங்களை புரிந்து கொள்வீர்கள். புதிய நண்பர்களால் உற்சாகம் உண்டாகும். விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். துணைவரின் வழியில் மதிப்பு ஏற்படும். உத்தியோகத்தில் ஒத்துழைப்பு ஏற்படும். போட்டிகளில் சாதகமான சூழல் அமையும். இன்று அதிக முயற்சிகள் எடுக்க வேண்டிய சூழ்நிலை காணப்படும். உங்கள் உறுதி மூலம் வெற்றியை அடைய இது உதவும். உங்கள் நம்பிக்கை மூலம் நீங்கள் உயர்நிலையை அடைவீர்கள். வேலை மற்றும் தொழில். பணியிடச் சூழலில் வெற்றிகரமான பலன்கள் கிடைக்கும். புதிய வாய்ப்புகள் காணப்படும். காதல் மற்றும் திருமண வாழ்க்கை. உங்கள் துணையுடன் நெருக்கமான பிணைப்பை வளர்ப்பீர்கள். சமநிலை அணுகுமுறை மேற்கொள்வீர்கள். இதனால் திருப்தி நிலவும். நிதி நிலைமை. பணப்புழக்கம் சிறப்பாக இருக்கும். உங்கள் நிதி சம்பந்தமான எதிர்கால நடவடிக்கைகளை நீங்கள் திட்டமிட இயலும். ஆரோக்கியம். இன்று பொதுவாக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். உங்கள் மனதில் காணப்படும் திருப்தி காரணமாக நீங்கள் ஆரோக்கியமாக இருப்பீர்கள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம். நட்சத்திர பலன்கள். புனர்பூசம் புரிதல் உண்டாகும். பூசம் லாபம் அதிகரிக்கும். ஆயில்யம் சாதகமான நாள்.
சிம்மம், இன்று பேச்சுக்களில் அனுபவ அறிவு வெளிப்படும். தடைப்பட்ட சில காரியங்களை முடிப்பீர்கள். உடன் இருப்பவர்களின் மூலம் ஆதாயம் கிடைக்க பெறுவீர்கள். திடீர் வரவுகளால் கையிருப்புகள் மேம்படும். உயர் அதிகாரிகளிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் மறையும். வியாபாரத்தில் லாபம் உண்டாகும். மனதளவில் இருந்து வந்த கவலைகள் நீங்கி புத்துணர்ச்சி பெறுவீர்கள். நீங்கள் மேற்கொள்ள வேண்டிய கூடுதல் பொறுப்பு காரணமாக இன்று பதட்டமான சூழ்நிலை காணப்படும். முக்கிய முடிவுகள் எடுப்பதை தவிர்க்க வேண்டும். பாதுகாப்பின்மை உணர்வு காணப்படும். வேலை மற்றும் தொழில். இன்று அதிக பணிகளை மேற்கொள்ள வேண்டியிருக்கும். எனவே உங்கள் பணிகளை திறம்பட ஆற்ற சமநிலை அணுகுமுறை மேற்கொள்ள வேண்டும். திட்டமிட்டு பணியாற்ற வேண்டும். காதல் மற்றும் திருமண வாழ்க்கை. குழப்பமான உணர்வுகளை உங்கள் துணையிடம் வெளிப்படுத்துவீர்கள். உறவின் நல்லிணக்கம் பேண இத்தகைய உணர்வுகளை கைவிட வேண்டும். நிதி நிலைமை. நிதி வளர்ச்சி சிறப்பாக இருக்காது. செலவுகள் அதிகமாக இருக்கும். தற்போதைய நிலைமையை கையாள்வதை கடினமாக உணர்வீர்கள். ஆரோக்கியம். உங்கள் ஆரோக்கியம் சுமாராக இருக்கும். சளி மற்றும் இருமல் போன்ற பிரச்சினைகள் உங்கள் ஆரோக்கியத்தை பாதிக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். நட்சத்திர பலன்கள். மகம் அனுபவம் வெளிப்படும். பூரம் கையிருப்புகள் மேம்படும். உத்திரம் புத்துணர்ச்சியான நாள். கன்னி, இன்று நினைத்த பணிகளை முடிப்பீர்கள். மற்றவர்களின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். சமூகம் தொடர்பான எண்ணங்கள் அதிகரிக்கும். வித்தியாசமான பொருட்களின் மீது ஆர்வம் உண்டாகும். தனவருவாயை மேம்படுத்துவதற்கான எண்ணங்கள் அதிகரிக்கும். அனுபவ அறிவால் சில முடிவுகளை எடுப்பீர்கள். நவீன யுக்திகளின் மூலம் வியாபாரத்தில் மாற்றத்தை ஏற்படுத்துவீர்கள். இன்று பதட்டமான சூழ்நிலை காணப்படும். இது உங்களுக்கு கவலையை அளிக்கும். தியானம் மற்றும் பிரார்த்தனை மூலம் நீங்கள் ஆறுதல் பெறலாம். இதனால் உங்களுக்கு நன்மை விளையும். வேலை மற்றும் தொழில். உங்கள் பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்க இயலாது. பணியில் தாமதங்கள் எதிர்கொள்வீர்கள். பணியாளர்களால் சில தொல்லைகள் ஏற்படும். காதல் மற்றும் திருமண வாழ்க்கை. உங்கள் உறவு நல்லுறவாக உங்கள் துணையுடனான நல்லிணக்கத்தை பாதிக்கும் உணர்வுகளை தவிர்க்க வேண்டும். பதட்டமான சூழ்நிலை உறவை பாதிக்கும். நிதி நிலைமை. இன்று கூடுதல் செலவுகள் செய்வீர்கள். பணப்பற்றாக்குறை ஏற்பட வாய்ப்புள்ளது. ஆரோக்கியம். இன்று தொண்டை சம்பந்தமான தொல்லைகள் பாதிப்பை அளிக்கும். குளிர்ச்சியான உணவு வகைகளை உட்கொள்வதை தவிர்க்கவும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். உத்திரம் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். அஸ்தம் ஆர்வம் உண்டாகும். சித்திரை மாற்றமான நாள். துலாம், இன்று நினைத்த சில பணிகள் தாமதமாக முடியும். தாயுடன் விவாதங்கள் ஏற்பட்டு நீங்கும். வெளிவட்டாரத்தில் புதிய அனுபவம் உண்டாகும். புதிய வேலைக்கான வாய்ப்புகள் சாதகமாகும். வியாபாரத்தில் சில சலுகைகளின் மூலம் லாபத்தை மேம்படுத்துவீர்கள்.
சமூக பணிகளில் உயர்வு உண்டாகும். கல்வியில் இருந்து வந்த ஆர்வமின்மை குறையும். உழைப்பு மேம்படும் நாள். கோவிலுக்கு செல்வதன் மூலம் ஆறுதல் பெறலாம். இதுதான் இன்று மிகவும் தேவையானதாக இருக்கும். இன்றைய செயல்கள் யாவும் சுமூகமாக நடக்க விஷயங்களை கவனமாக கையாள வேண்டும். வேலை மற்றும் தொழில். உங்கள் பணிகளை சரியாக மேற்கொள்ள திட்டமிட்டு பணியாற்ற வேண்டும். பணியில் கெட்ட பெயர் ஏற்பட வாய்ப்புள்ளது. நீங்கள் சிறிது கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். காதல் மற்றும் திருமண வாழ்க்கை. உங்கள் துணையுடன் மகிழ்ச்சியின்றி காணப்படுவீர்கள். உங்கள் வருத்தமான மனநிலையை வெளிப்படுத்தாமல் இருப்பதன் மூலம் உறவின் நல்லிணக்கத்தை பராமரிக்க இயலும். நிதி நிலைமை. இன்று பணவரவு குறைந்து காணப்படும். தேவையான நிதியை உருவாக்க நீங்கள் போராடுவீர்கள். ஆரோக்கியம். செரிமானம் சம்பந்தப்பட்ட பிரச்சினை ஏற்படும். எண்ணெய் பதார்த்தங்கள் உட்கொள்வதை தவிர்க்க வேண்டும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறம். நட்சத்திர பலன்கள். சித்திரை வாதங்கள் நீங்கும். சுவாதி லாபகரமான நாள். விசாகம் ஆர்வமின்மை குறையும்.
விருச்சிகம், இன்று விளையாட்டு விஷயங்களில் ஆர்வம் ஏற்படும். பெற்றோர்களின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். கடன் சார்ந்த பிரச்சனைகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். வியாபாரம் தொடர்பான இடமாற்றம் குறித்த முயற்சிகள் கைகூடும். உத்தியோக பணிகளில் துரிதம் உண்டாகும். சமூக பணிகளில் மதிப்பு உயரும். புதுவிதமான அணிகலன்கள் சேர்க்கை ஏற்படும். இன்று உங்களுக்கு சாதகமான நாளாக இருக்கும். உங்கள் விருப்பங்களை எளிதில் பூர்த்தி செய்து கொள்வீர்கள். நீண்ட கால திட்டங்கள் பலனளிக்கும். வேலை மற்றும் தொழில் பணியிடச் சூழல் உற்சாகத்தை அளிக்கும். மகிழ்ச்சியும் திருப்தியும் உங்கள் செயல்திறனில் பெருமை கொண்டு வரும். காதல் மற்றும் திருமண வாழ்க்கை, உங்கள் துணையிடம் அன்பான உணர்வை வெளிப்படுத்துவீர்கள். இதனால் இருவரிடையே நல்ல புரிந்துணர்வு ஏற்படும். நிதி நிலைமை, இன்று நிதி நிலைமை அதிர்ஷ்டகரமாக இருக்கும். இன்று கணிசமான தொகை காண்பீர்கள். மகிழ்ச்சியான விஷயங்களுக்கு பணத்தை செலவு செய்வீர்கள். ஆரோக்கியம், உங்களின் மகிழ்ச்சியான மற்றும் திருப்தியான மனநிலை காரணமாக உங்களின் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறம். நட்சத்திர பலன்கள். விசாகம், ஆர்வம் ஏற்படும். அனுஷம், முயற்சிகள் கைகூடும். கேட்டை, மதிப்பு உயரும்.
தனுசு. இன்று குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் குறையும். எதிர்பார்த்த சில வரவுகள் சாதகமாகும். இழுபறியான வேலைகளை முடிப்பீர்கள். வெளியூரிலிருந்து சாதகமான செய்திகள் கிடைக்கும். உறவினர்களின் வழியில் ஆதாயம் ஏற்படும். தனிப்பட்ட தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வீர்கள். வியாபாரத்தில் இருந்து வந்த போட்டிகள் குறையும். உங்கள் உணர்வுகளை இன்று கட்டுப்படுத்த வேண்டிய நாள். பொறுமையுடனும் நம்பிக்கையுடனும் இருங்கள். நம்பிக்கை ஒன்றே வெற்றிக்கு வழிவகுக்கும். வேலை மற்றும் தொழில். இன்று பணிகள் அதிகமாக காணப்படும். உங்கள் பணிகளை சிறப்பாக ஆற்ற நீங்கள் சில சௌகரியங்களை விட்டுக் கொடுக்க நேரும். உங்கள் மேலதிகாரிகளின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்காது. காதல் மற்றும் திருமண வாழ்க்கை. உங்கள் துணையிடம் நீங்கள் தீவிரமாக நடந்து கொள்வீர்கள். நல்ல விளைவுகள் காண எதையும் லேசாக எடுத்துக்கொண்டு சகஜமான அணுகுமுறை மேற்கொள்ள வேண்டும்.
நிதி நிலைமை. இன்று விருப்பமான விளைவுகள் ஏற்படும் சூழ்நிலை இருக்காது. தேவையற்ற செலவுகளை சந்திப்பீர்கள். இது உங்களுக்கு கவலையை அளிக்கும். ஆரோக்கியம். ஆரோக்கியம் சிறப்பாக காணப்படாது. இன்று அசௌகரியம் காணப்படும். தூக்கமின்மை காரணமாக தோள்களில் பிரச்சினைகள் காணப்படும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறம். நட்சத்திர பலன்கள். மூலம் குழப்பங்கள் குறையும். பூராடம் சாதகமான நாள். உத்திராடம் போட்டிகள் குறையும். மகரம். இன்று அலுவலகத்தில் எதிர்பாராத சில மாற்றம் ஏற்படும். திடீர் செலவுகளால் நெருக்கடிகள் உண்டாகும். எதிர்பாராத சில உதவிகள் கிடைக்கும். கூட்டாளிகளின் எண்ணங்களை புரிந்து கொள்வீர்கள். மனதில் புதுவிதமான சிந்தனைகள் பிறக்கும். மற்றவர்களின் பொருட்கள் மீது ஈர்ப்பு உண்டாகும். வியாபாரம் நிமித்தமான பயணங்கள் அதிகரிக்கும். ஆசைகள் மேம்படும் நாள். நல்ல விளைவுகளை காண நீங்கள் எந்த விஷயத்தையும் லேசாக எடுத்துக்கொள்ள வேண்டும். உங்கள் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த வேண்டும். எதிர்மறை எண்ணங்களை தவிர்க்க வேண்டும். வேலை மற்றும் தொழில். பணியிடத்தில் இறுக்கமான பணிகள் காணப்படும். உங்கள் சக பணியாளர்களிடமிருந்து அதிக ஒத்துழைப்பு கிடைக்காது. காதல் மற்றும் திருமண வாழ்க்கை. உறவில் மகிழ்ச்சியை தக்க வைக்க நகைச்சுவை அணுகுமுறை மேற்கொள்ள வேண்டும். நீண்ட நெடிய வலுவான உறவு பிணைப்பிற்கு முயற்சி எடுக்க வேண்டும். நிதி நிலைமை. இன்று கூடுதல் செலவுகள் காணப்படும். குறைந்த பணத்தில் நிலைமையை சமாளிப்பதை கடினமாக உணர்வீர்கள். ஆரோக்கியம். ஆரோக்கியம் சுமாராக இருக்கும். தோள்கள் மற்றும் மூட்டுகளில் வலி காணப்படும். இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். நட்சத்திர பலன்கள். உத்திராடம் மாற்றம் ஏற்படும். திருவோணம் சிந்தனைகள் பிறக்கும். அவிட்டம் பயணங்கள் அதிகரிக்கும். கும்பம். இன்று நினைத்த சில பணிகளில் அலைச்சல்கள் ஏற்படும். குழந்தைகளின் விருப்பங்களை நிறைவேற்றுவீர்கள். வாகனம் சார்ந்த பயணங்களில் கவனம் வேண்டும். உணவு விஷயங்களில் கட்டுப்பாடு வேண்டும். வியாபாரம் தொடர்பான விஷயங்களில் பொறுமை வேண்டும். நீண்ட நேரம் கண் விழிப்பதை தவிர்க்கவும். மறைமுகமான தடைகள் ஏற்பட்டு நீங்கும். பாராட்டு நிறைந்த நாள். உங்கள் போக்கில் சோம்பல் காணப்படும். தேவையற்ற குழப்பங்களால் எண்ணங்களில் தெளிவு இருக்காது. எதிர்மறை எண்ணங்களை தவிர்த்து நேர்மறை எண்ணம் கொள்ள வேண்டும். வேலை மற்றும் தொழில். இன்று பணிகள் அதிகமாக காணப்படும். உங்கள் மேலதிகாரிகளின் அங்கீகாரம் கிடைக்காது. காதல் மற்றும் திருமண வாழ்க்கை. உங்களின் குழப்பமான மனநிலை காரணமாக உங்கள் கசப்பான உணர்வுகளை உங்கள் துணையிடம் வெளிப்படுத்துவீர்கள். அத்தகைய உணர்வை தவிர்த்தல் நல்லது. நிதி நிலைமை. இன்று பண இழப்பு காணப்படலாம். இது உங்களுக்கு வருத்தத்தை அளிக்கும். ஆரோக்கியம். உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். கண்களுக்கு மருத்துவம் மேற்கொள்ள வேண்டும். உங்கள் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். நட்சத்திர பலன்கள். அவிட்டம் அலைச்சல்கள் ஏற்படும். சதயம் கட்டுப்பாடு வேண்டும். பூரட்டாதி தடைகள் நீங்கும்.
மீனம், இன்று குடும்பத்தின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த தாமதங்கள் விலகும். பொன்பொருட்களின் சேர்க்கை உண்டாகும். எதிர்பாராத சில புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும். கலைத்துறைகளில் திறமைகள் வெளிப்படும். உடல் ஆரோக்கியம் தொடர்பான பிரச்சனைகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். கைத்தொழிலில் மேன்மை உண்டாகும். தாமதம் விலகும் நாள். இன்று செழிப்பான நாள். நீங்கள் தன்னம்பிக்கையுடன் காணப்படுவீர்கள். இன்று முக்கியமான இலக்குகளை அடைவீர்கள். வேலை மற்றும் தொழில். உங்கள் செயல்திறனுக்கு மேலதிகாரிகளிடம் நற்பெயர் பெறுவீர்கள். உங்கள் தரமான பணிக்கு அங்கீகாரம் கிடைக்க பெறுவீர்கள். காதல் மற்றும் திருமண வாழ்க்கை. உங்கள் துணையிடம் அன்பான உறவை பகிர்ந்து கொள்வீர்கள். இதனால் இருவரிடையே நல்ல புரிந்துணர்வு ஏற்படும். நிதி நிலைமை. நிதி நிலைமை சிறப்பாக இருக்கும். உங்கள் சேமிப்பு ஆற்றல் அதிகரிக்கும். நிதியில் ஸ்திரத்தன்மை காணப்படும். ஆரோக்கியம். சிறந்த ஆற்றலும் தேக நிலையும் காணப்படும். இதனால் உங்கள் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். நட்சத்திர பலன்கள். பூரட்டாதி தாமதங்கள் விலகும். உத்திரட்டாதி ஆசைகள் நிறைவேறும். ரேவதி மேன்மை உண்டாகும்.